அப்ப உங்களுக்காக நீங்க பணியாற்றுங்க உங்களுக்காக நீங்க வேலை செய்யுங்க இதைத்தான் நான் அங்க போய் களத்தில் தைரியமா வேலை செய்யுங்க உங்களுக்கு தெரியும் தெரியும் என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளும் ஏதாவது இருந்ததுன்னா நான் அன்புமணி சும்மா இருக்க மாட்டேன் உங்களுக்காக என்னைக்குமே நான் உங்க உடனே இருப்பேன் இது ஏதோ சும்மா நான் பேசுறேன்னு இல்லை உணர்வுபூர்வம் நான் சொல்றேன் அது எல்லாருக்கும் தெரியும் வேற அதுதான் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது உங்களை அழைச்சி பேசுறதுக்கு காரணமே இதை உள்ளாட்சியில் நீங்க வெற்றி பெற போறீங்க ஆனால் அதுக்கு முன்பு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் விரைவில் நாம் மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியை அமைக்க இருக்கின்றோம் ஒரு கூட்டணி நம்ம கூட்டணி தான் நூறு விழுக்காடு வெற்றி பெற போகுது அது வேற மாற்று கருத்தை கிடையாது மட்டும் உறுதி ஆயிடுச்சு இன்னைக்கு திமுக படுதோல்வி அடைய போகுது படுதோல்வி அடைய போகுது அது உறுதி ஏன்னா இன்னைக்கு நம்ம கட்சிக்குள்ள குழப்பம் அதுக்கு காரணமா திமுக காரணம் இப்ப கடந்த நம்ம கட்சி தொடங்கி கிட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது வன்னியர் சங்கத்தில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த ஐம்பது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக திமுகவுடைய சூழ்ச்சி என்னன்னா வன்னியர்களையும் பட்டியலின மக்களையும் சேர விடாம பார்த்துக்கிறது சூழ்ச்சி செய்து ரெண்டு சமுதாயம் சேரக்கூடாது சேராம இருந்தா அவங்க வெற்றி பெறுவாங்க இங்க வந்து ஒரு கொளுத்தி விடுறது அங்க போய் வேற கொளுத்தி விடுத்து சண்டையை மூட்டி விடுறது இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க இப்படி மாத்தி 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 சொல்லி சொல்லி இந்த ரெண்டு தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு பெரிய சமுதாயம் சேர விடாம பாத்துக்கிறது யாருன்னா இந்த கேடுகட்ட திமுக இது எங்களுக்கும் தெரியும் எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ அது எடுபடல இப்போ அதனால என்ன பண்ணிட்டோம் நம்ம கட்சிக்குள்ள வந்துட்டாங்க நம்ம கட்சிக்குள்ள குழப்பம் பண்ணணும் நம்ம கட்சியை பலவீனப்படுத்தணும் உள்ளக்குள்ள குழப்பம் பண்ணணும்னு சரி கைகூலிகள் வச்சிருக்கிறான் திமுக காரன் இந்த கைகூலிகள் இந்த துரோகிகள் தீய சக்திகள் எல்லாம் இன்னைக்கு ஐயாவை சுத்திட்டு இருக்கிறான் இப்போ எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் நான் ஏன்னா நீங்க காலையில இருந்து பேசிட்டு இருக்கிறோம் திமுகவுடைய ஊழல்கள் திமுகவுடைய பிரச்சனைகள் திமுகவுடைய மோசமான ஆட்சியை பத்தி நம்ம பேசுறோமா நமக்குள்ளே அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அவங்க கோட்டுக்கு போனாங்க இங்க இப்படி பண்ணிட்டாங்க குழப்பம் பண்ணிட்டாங்க அப்படி போய் இப்படி பண்ணிட்டான் இப்படி பண்றான் நமக்குள்ளே பேசிட்டு இருக்கிறோம் இதைத்தான் அவன் எதிர்பார்க்குறான் எதிர்பார்த்து நமக்குள்ள ஒரு குழப்பம் உருவாக்கி குழப்பம் உருவாக்குறதுதான் அவன் பிஎச்டி பண்ணிருக்கிறான் திமுக காரன் இதுல ஏன்னா திமுக களத்துல தைரியம் கிடையாது அவங்களுக்குலாம் நம்மள களத்துல நேரடியா சந்திக்கிறதுக்கு தைரியம் கிடையாது கோழை அவங்க இப்படி சூழ்ச்சி செய்துதான் நமக்குள்ள ஒரு குழப்பம் உருவாக்கி அதுல குளிர் காயணும்னு பார்த்துட்டு இருக்கிற அது எடுபட போறது கிடையாது திமுக படுதோல்வி அடைய போது இந்த தேர்தல் படுதோல்வி அடைய போகுது ஏன்னா நம்ம தான் இன்னைக்கு களத்துல இருக்கிறோம் தைரியமா சண்டை போட்டுட்டு இருக்கிறோம் திமுக பத்தி தைரியமா சொல்லிட்டு இருக்கிறோம் இது போன்ற புத்தகங்கள்லாம் தைரியமா போட்டு இருக்கிறோம் திமுக தினம் தினம் கிழிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம கிழிக்கிறோம் அவங்க முகத்திரையே கிழிச்சிட்டு இருக்கிறோம் அதை எதிர்கொள்ள முடியாது அவங்கள அதனாலதான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி நம்முடைய கட்சியினுடைய துரோகிகள் நானும் சரி இதுவும் கடந்து போகும் இதுவும் கடந்து போகும் நானும் எவ்வளோ தாங்கிட்டு இருக்கிறேன் எ அவமான அசிங்கப்பட்டிருக்கிற மன உளைச்சல் தூக்கம் இல்லாத நாட்கள் எதுக்கு நான் இவ்வளவு நான் சுமந்துட்டு இருக்கிறேன் ஏன் உங்களுக்காகத்தான் இந்த கட்சிக்காகத்தான் இந்த சமுதாயத்திற்காகத்தான் இவ்வளவு காலமா நானும் சரி இதுவும் கடந்து போவோம் அமைதியா நம்ம மாட்டோம் வேலையை பார்த்துட்டு போலாம் ஆனாலும் இன்னைக்கு ஐயா என்ன மாதிரி மனநிலையை வந்துட்டாரு என்ன மனநிலையை கொண்டு வந்துட்டாங்க போவது கிடையாது ஒரு பொழுதும் போவது கிடையாது நானும் சொன்னாங்கல்ல பார்த்துட்டு தான் இருக்கிறாரு பார்த்துட்டு தான் இருக்கிறேன் என்ன நடக்குமோ நடக்கும் ஒரு மூணு மாசில எவ்வளோ ஜெயிலுக்கு போறான்னு பார்த்துட்டு சும்மா கூட போறதில்லை நான் இன்னைக்கு தயலாபுரம் திமுக டேக் ஓவர் பண்ணிடுச்சு அவ்வளோதான் அதான் அதான் உண்மை நில வரும் ஐயா கிட்ட போயிட்டு ஐயா கிட்ட போயிட்டு பொய்ய சொல்லி சொல்லி பொய்ய சொல்லி தினமும் பொய்ய சொல்லி ஐயாவுக்கு இன்னைக்கு எண்பத்தி வயசு ஆகுது ஐயா இன்னைக்கு முதுமை வந்துடுச்சு அது எல்லாம் அது மாட்டுக்கருத்து கிடையாது ஐயா நான் அன்னைக்கே சொன்னேன் இதே மேடையில் சொன்னேன் ஐயா ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டாரு என்ன நடக்குதுன்னு தெரியல சுத்தி இருக்கிறது எதுவும் தெரியல இவங்க சொல்ற இருக்கிற சொன்னாங்க பாரு டெல்லியில போய் மாபெரும் ஒரு போராட்டம் பண்ணானுங்க ஐயா எவ்வளவு சொல்லிருக்காங்க மூவாயிரம் பேர் சொல்லிருக்கிறாங்க மூவாயிரம் பேர் போய் போராடணும் ஐயா அப்படியா சூப்பர் இருக்கிற ஐயா தருமபுரியில் நம்முடைய அந்த நூறாவது நிகழ்ச்சி நூறாவது நாள் நிகழ்ச்சி நடந்தது இல்லை அந்த நிகழ்ச்சியில ஐயா கிட்ட போயிட்டு ஐயா அங்க கூட்டமே இல்லை வெறும் ஐநூறு பேர் தான் இருந்தாங்க இதெல்லாம் நான் சும்மா சொல்ல உண்மையா தான் சொல்றேன் இது ஒரு முக்கியமான நபர்கிட்ட ஐயாவே பேசியிருக்கிறார் அங்க என்ன ஒரு ஐநூறு பேர் தான் இருந்தாங்கள அங்க இருபத்தையாயிரம் பேர் வந்தாங்க தருமபுரியில் இப்படி தொடர்ந்து ஐயா கிட்ட திண்டிவனத்தில் நான் அந்த நடைபயணம் நிகழ்ச்சி எல்லாம் போறப்போ ஐயா கிட்ட என்ன சொல்லிருக்கிறாங்கன்னா ஐயா அங்க வெறும் ஐநூறு பேர் தான் இருந்தாங்க அதுக்கு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி மூன்று லட்சம் செலவு பண்ணாங்க நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு லட்சம் கணக்கு பண்ணாங்க இப்படி அங்க வந்தது பத்தாயிரம் பேர் வந்தாங்க அங்க திண்டிவனத்தில் நான் போன எல்லாம் தானா வந்தது பத்தாயிரம் பேர் அவ்வளவு இளைஞர்கள் வந்தாங்க என் பேஸ்புக்லயே பார்த்தாலே போதும் என் பேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் பதிவு பண்ணி தான் இருக்கிறேன் இவ்வளவு கூட்டம் இருக்கு பதிவு பண்ணி தான் இருக்கிறேன் நான் இப்படி ஒவ்வொன்றும் ஐயா கிட்ட பொய்யே சொல்லி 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 அதை நம்ப வச்சுட்டு இருக்கிறேன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம தருமபுரியில் பண்ண இல்லைங்களா அந்த ஹொகனிக்கல் நடைபயணம் நான் தருமபுரியில் பண்ண இல்லைங்களா காவேரி உபரி நீர் தட்டு எப்போ பண்ணது அது மூணு வருஷம் இருக்கு இருபத்தி ரெண்டு பண்ண அந்த நடைபயணம் பண்ணிட்டு இருந்தோம் நடைப்பயணத்தில் நடைப்பயணம் தர்மபுரியில் போயிருந்தேன் நடைப்பயணத்தில் ஐயா கிட்ட போய் யார் சொன்னா உங்களுக்கு தெரியும் இந்த துரோகி ஐயா அந்த கூட்டத்தில் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க அப்பவே ஆரம்பிச்சுட்டார் இருபத்தஞ்சு வருஷமா அவங்களெல்லாம் கட்சி தலைவராக்கி அழகு பார்த்து ஏன் போதாத அதெல்லாம் நாலு முறை உங்களை எம்எல்ஏ ஆக்கி எட்டு முறை எம்எல்ஏ எலெக்ஷன் நிக்க வச்சு எம்பி எலெக்ஷன் நிக்க வச்சு ஆனாலும் அதெல்லாம் பத்தல அவரால் பதவி இல்லாமல் இருக்க முடியாது சூழ்ச்சி என்னைக்கு ஆரம்பிச்சாரு அன்னைக்கு சொன்னாங்கல்ல என்னை தலைவராக்கி அடுத்த நாள் சூழ்ச்சி கொஞ்சோஜமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி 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 ஐயா உங்க படத்தை சின்னதாக போட்டாங்க ஐயா ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டாங்க ஐயா அவர் படத்தை உழவு பெருசாக போட்டாங்க ஐயா உடனே ஐயா என்ன பண்ண ஒரு சர்க்குலர் ஜி கே மணி படம் தமிழ்நாடு ஃபுல்லாக வரணும் இதுதான் அதுக்காக தான் இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி அப்பா பிள்ளை ஒரு உறவை அப்பா பிள்ளைக்குள்ள இந்த இடைவெளி போட்டு உண்டாக்கி உண்டாக்கி என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க ஐயோ யோ எல்லாம் சாதாரண ஆள் கிடையாது இவங்கெல்லாம் சமுதாய சமூகத்துல ஒதுக்கப்படணும் இவங்கெல்லாம் மனிதர்களாக கூட தகுதி இல்லாதவர்கள் இவங்க இப்படிதான் எவ்வளோ எவ்வளவு தான் அவர் ஐயா கிட்ட போயிட்டு ஐயா அப்படி சொல்லிட்டாரு உங்களை இப்படி பண்ணிட்டாரு அப்படி நான் எதுவுமே நான் யார்கிட்டயும் எப்படியும் நான் பேச போறேன் யாராவது பேசுவாங்கல்ல ஐயாவை பத்தி பேசுவாங்கல்ல சரி நானும் இதெல்லாம் கடந்து போவோம் போவோம் போன்னு சொல்லி நானும் பொறுத்துக்கிட்டு நம்ம இது எல்லாம் மனசுக்குள்ள நான் கொட்டி வச்சுக்கிட்டு அடக்கி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான் இப்படி எல்லாம் ஒரு சூழல் வச்சுக்கிட்டு நான் அதுக்கப்புறம் இங்கே வழக்கு போட்டாங்க அங்கே இந்த கூட்டம் நடத்தக்கூடாது நூறு நாள் நடைபெறும் அது தடை பண்ணணும் எதுவும் நடக்கல ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது வான் டேட்டா சயின்ஸ் அண்ட் மெஷின் லேர்னிங் பத்தி தமிழ்ல கற்றுக்க ஆசைப்படுறீங்களா அப்ப நீங்க அப்டாரோட டேட்டா சயின்ஸ் அண்ட் மஷின் அவர் இங்கே வழக்கு போட்டாங்க இங்கே நீதிபதி சொல்லிட்டு நீ சிவில் கோர்ட்டுக்கு போக சொல்லிட்டாரு பாலு சொன்னாரு எல்லாம் சொன்னாரு அப்புறம் டெல்லியில போய் ஒரு வழக்கு அந்த டெல்லி வழக்கு என்ன சொன்னாங்க டெல்லியில சிவில் கோர்ட்டுக்கு போக சொல்லிட்டாங்க அவ்வளவுதான் வேற ஒண்ணுமே இல்லை அந்த தீர்ப்புல இங்க வராத நீ சிவில் கோர்ட்டுக்கு போக சொல்லிட்ட உடனே வெளியில வந்து வெற்றி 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 படுபாவீங்களா என்னையா வெற்றி உனக்கு எங்கே வெற்றி இந்த வடிவேல் ஒரு பட்டத்தில் அப்படிதான் பண்ணுவான் இந்த காமெடி பீஸ் மாதிரி வெற்றி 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 என்ன வெற்றி உன்னை சிவில் கோர்ட்டுக்கு போக சொன்னாங்க அவ்வளோதான் ஐயா கிட்ட போய் ஐயா வெற்றி இப்படி அப்படின்னு ஐயாவுக்கு தெரியுமே குழந்தை மாதிரி இருக்கிறாரு ஐயா அப்படியா ஆ சூப்பர் உடனே ஒரு அறிக்கை அது அறிக்கையில் என்ன இருக்குன்னு அவருக்கும் தெரியாது ஐயாவுக்கு தெரியாது ஒரு பேரில் ஒன்னு வரும் அவர் பேர்ல லெட்டர் ஒன்னு வரும் இந்த மாதிரி ஐயா இன்னைக்கு ரொம்ப மனதளவில் பலவீனமாக இருக்கிறார் ஐயா அதை பயன்படுத்திக்கிட்டு வேலை அதை செயல்படுத்திக்கிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக தான் காரணம் திமுக தான் காரணம் நூறு விழுக்காடு காரணம் இந்த நிலைக்கு காரணம் திமுக திமுகவுடைய கைகூலிகள் ஊர்ல ஒருத்தர் ஒருத்தருக்கா அவன் தேன சாக்கடை சாக்கடை எப்படி இருக்கும் அப்படி சாக்கடையாதான் இருக்கும் எல்லாம் எவ்வளவு வாங்கியிருக்கிறான் எப்படி வாங்கியிருக்கா யார்கிட்ட வாங்கியிருக்கா எல்லாம் தெரியுது என்ன ஒன்னே ஒன்னு நம்ம அருள் சொன்னது மாதிரி பசுமை அருள் சொன்னது மாதிரி என்ன இவங்களுக்கு என்ன என்னன்னா மீடியா வச்சிருக்காங்க மீடியாவில் திமுக மீடியான்னு கொஞ்சம் இருக்கு பொதுவான மீடியா நியூட்ரல் மீடியா தான் அப்படியா நியூட்ரல் மீடியா தான் பொதுவாக அதில் திமுக மீடியா கொஞ்சம் இருக்கு அந்த திமுக மீடியா மூலமாக இவங்க தேனோ அந்த வாந்தி எடுக்கிறது அப்படியே மீடியா முன்னாடி போய் பொய்ய சொல்லி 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 அது முடி போய் அது நீங்க என் தம்பிகளோ என் தங்கைகளோ நிர்வாகிகள் யாரும் நம்பாதீங்க அந்த கன்றாவிலாம் நம்பாதீங்க வெறும் பொய்ய சொல்லிட்டு இருக்கிறானுங்க அது உங்க நம்பி அதை பார்த்து பதிவு போட்டு அது பதில் சொல்லிட்டு உங்க மனசுலாம் அதெல்லாம் நீ மாட்டோம் இன்னொரு மூணு மாசத்துல தேர்தல் வருது தேர்தலுக்கு நீங்கள் தயாராக நம்ம கூட்டணி வெற்றி பெறணும் வெற்றி பெறும் அதில் சந்தேகமே கிடையாது கட்சி நம்ம தான் இருக்கு இன்னும் இருக்கும் சின்னம் நம்ம தான் இருக்கு அதுக்கு பிறகும் இருக்கு அதெல்லாம் உங்களுக்கு எந்த சந்தேகம் இப்படி இருந்தா அப்படி சொல்றான் இப்படி சொல்றான் இவங்களுக்கு வேற வழி இல்லை எனக்கு வாயிலே இவங்க அவங்க நம்ம பேச உண்மையிலேயே எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு அவங்கன்னு சொன்னா யாரு சொல்லணும் திமுக தான் நம்ம சொல்லுவோம் அவங்க நீங்க ஜஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணா போதும் நீங்க ரிட்டையர் ஆகிறப்போ செவன் க்ரோர் ருபீஸ் உங்களால எடுக்க முடியும் எஸ் இதா துரோகிகள் இந்த எதிரிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஆனா திமுக எதிரி ஐயாவை சுத்தி இருக்கிறவனுங்க துரோகி இப்படி அதனால வேறு என்ன இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூட்ட முடியுமா காமிக்க முடியுமா நிர்வாகிகள் இருக்குதா அங்கே இருக்குதா இப்படி எல்லாமே கட்சி கிட்ட தான் இருக்க எல்லாம் இருக்குது அதனால் அவங்க இது மாதிரி மீடியாவில் வச்சுக்கிட்டு தான் தினம் பொய்ய சொல்லி பொய்ய சொல்லி போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க இப்போ சொன்னாங்க மேடையில் பேசுனாங்கல்ல இவ்வளோ நமக்கு நிர்வாகிகளை அடித்து மண்டையை உடச்சி இங்கெல்லாம் ஃப்ராக்சர் பண்ணி கேஸு அவன் மேலே இருக்குது அவனை கைது பண்ணலனா என்ன அர்த்தம் திமுக முழுக்க அவங்கள ஓவர் பண்ணிடுச்சு அதனால் இந்த தேர்தல் திமுக தோல்வி அடைய வேண்டும் படுதோல்வி அடைய வேண்டும் அதை இங்க இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளும் உறுதி செய்ய வேண்டும் இன்னொருத்தர் இருக்கார் ஐயாவுடைய சட்ட ஆலோசகர் அப்பா சூப்பர் பண்றார் நல்ல நமக்காக நல்ல வேலை செய்யறார் அவர் நமக்காக நல்ல வேலை செய்யறார் ஐயாவுக்கு சட்ட ஆலோசகர் பாண்டிச்சேரிக்காரர் அவரு மேல அவங்க அண்ணன் ஒரு வழக்கு போட்டிருக்காரு அவர் தங்கச்சி ஒரு தம்பி என்ன நல்ல அபகரிப்பு வழக்கு போட்டிருக்கிறாரு அவர் ஐயாவுக்கு அவர் என்ன யாருன்னால் ஒரு மெஜிஸ்ட்ரேட்டாக இருந்திருக்கிறாருக்கு முடி மெஜிஸ்ட்ரேட்டு வேலையிலேருந்து வேலையிலேருந்து தூங்கிட்டாங்க அவரை எதுக்கு கரப்ஷன் சார்ஜஸ் ஊழல் கூட்டச்சாடங்க வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க இவர்தான் ஐயாவுக்கு சட்ட அலோசகர் அப்பா இவங்கெல்லாம் கழிச்சு கட்டி எல்லாம் பண்ணி போட்டோம் ஆ அதனால் இதெல்லாம் விட்டுடுங்க இப்போ இன்னொரு இருபது நாளில் நமக்கு புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு வருது இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு பிறகு நமக்கு பொங்கல் தை பொங்கல் வருது இந்த கழிச்சி கட்டதெல்லாம் ஒதுக்கி இதுக்கி ஓரம் கட்டி நம்ம தெளிவான இப்போ நீர் நம்ம இடம் இருக்கிறது அதெல்லாம் நம்ம வேகமாக நம்ம முன்னேறுவோம் வேகமாக நாம் அணுகுவோம் இந்த தேர்தல் மட்டுமில்லை அரசியல் களத்திலே நாம் இருப்போம் அரசியல் களம் நமக்காகவே அமைந்திருக்கிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது அரசியல் வெற்றிடம் இருக்கிறது தலைமை வெற்றிடமும் இருக்கிறது அதை நாம் நிரப்ப வேண்டும் ஏன்னா ஒரு காலத்தில் நம்முடைய சோ கால் கல்ட் பிகர்ஸ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வீரர் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் அண்ணா அவர்கள் கலைஞர் ஜெம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள்லாம் இன்னைக்கு யாரும் இல்லை அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும் அந்த இடத்தை நாம் நிரப்ப வேண்டும் நாம் அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் நமக்கு எல்லாம் தகுதிகளும் இருக்கு திறமைகளும் இருக்கு திட்டம் இருக்கு செயல் திட்டம் இருக்கு எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட அதனால இந்த சாக்கடையை பத்தி எல்லாம் விட்டுடுங்க நம்ம மாட்டோம் நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அவன் எப்படி சொல்லிட்டான் மீடியா அது பிரச்சனை எல்லா பிரச்சனையும் நான் பாத்துக்கிறேன் என்கிட்ட விட்டுடுங்க ஏதாவது அது என்ன சட்ட பிரச்சனையா அரசியல் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்ன களத்தில் போய் அங்கே நான் சொன்ன நிர்வாகிகள்லாம் போட்டுட்டு களத்தில் போய் பிரச்சாரம் பண்ணுங்க ரெண்டு போராட்டம் நமக்கு இருக்கு மிக முக்கியமான ஒரு போராட்டம் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒரு போராட்டம் திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் இது சாதாரண துரோகம் அனைத்து சமுதாயங்களுக்கும் செய்கின்ற துரோகம் இது திமுகவை தவிர அனைத்து தலைவர்களும் அழைக்க வேண்டும் என்று இங்க நம்முடைய நிர்வாகிகளுக்கு நான் அங்கே அறிக்கை விட்டு நான் அவங்க போய் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க எல்லாரையுமே பார்த்துருக்குறாங்க எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க எல்லா கட்சிகளும் திமுக தவிர அனைத்து கட்சிகளுக்கும் நம்ம அழைப்பு கொடுத்துருக்குறாங்க யார் யார் வராங்க பார்க்கலாம் நம்ம நம்மோட வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்ம அதன் பிறகு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மாபெரும் போராட்டம் அது அந்த போராட்டத்தை நீங்க மறக்காதீங்க முக்கியமான போராட்டம் இந்த போராட்டத்தில் திமுக வன்னியர்களினுடைய எதிரி துரோகி அப்படின்னு ஒரு எண்ணத்தை இந்த செய்தியை எல்லா கிராமத்துக்கும் நீங்க கொண்டு போங்க சாதாரண துரோகம் பள்ள வன்னியர்களுக்கு திமுக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி மூணரை ஆண்டுகள் ஆகிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது நாட்கள் ஆகிறது ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நான் கொடுக்க மாட்டேன் பிடிவாதமா இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் பாடத்தை புகட்டுவோம் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை கூட இதுல யார் தெரியுமா துரோகம் பண்ணிருக்க அதிகமா இந்த மணி எப்படி தெரியுமா நான் ஐயா கிட்ட சொன்ன உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட மூணு மாசம் அப்புறம் ஆறு மாசம் அப்புறம் ஒரு வருஷம் ஐயா சொன்ன போராடலாம் களத்துல போடலாம் காமிக்கணும் தான் தினமும் போய் பேசுறவர்கள் அங்க ஐயா அதெல்லாம் வேணாம் ஐயா கொடுக்குறேன்னு சொல்லிட்டார் ஐயா கொடுத்துருவாரு ஐயா இப்படி பண்ணிடுவாரு ஐயா ஃபோனில் ஐயா ஃபோனில் போட்டு கொடுக்கறது இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி அந்த நம்முடைய ஐயாவுடைய போராட்ட தன்மையை குறைச்சிக்கிட்டு நம்ம எவ்வளவு சொல்லி பார்த்தோம் ஐயா போக போகிறேன் இல்லப்பா அவர் கொடுத்துருவாருப்பா ஜிகே மணி சொல்லிட்டாருப்பா அவர் செஞ்சிடுவாருப்பா வச்சாரு அப்போ வச்சாரு ஸ்டால் இப்படி ஐயாவை அப்படி வேணா இது சாதாரண துரோகம் கிடையாது இந்த சமுதாயத்துக்கு செய்கின்ற துரோகம் இது இல்லைன்னா நம்ம இந்த போராட்டத்தை என்னைக்கு நம்ம வச்சிருப்போம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இன்னைக்கு போராட்டம் பண்ணா நேரம் கொடுத்துட்டு வேற வழியில் கொடுத்துட்டு இருப்பாங்க இப்படி இவ்வளோ துரோகம் சூழ்ச்சிகள் பண்ணி ஐயா தம்பி ஸ்டாலின் எப்படியாவது கொடுத்துடுவாரு ஐயா சொல்றது நம்பிக்கையில் இருந்தார் ஐயா ஏன்னா அப்படி அப்படிப்பட்டி சொல்லி சொல்லி சொல்லியே அப்படி கட்டுப்படுத்திட்டார் எவ்வளோ இருக்கு நான் இன்னைக்கு சொல்லணும்னு இருக்கு ஆனாலும் மனசுல இன்னும் நிறையா இருக்கு அது பார்த்துக்கலாம் அதெல்லாம் நான் என் மனசுக்குள்ளே இருந்துட்டு போட்டோம் உங்ககிட்ட நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்ககிட்ட நான் இங்கே இருக்கின்ற ஒன்றிய நிர்வாகிகள் ஒன்றிய செயலாளர் பேரூர் நகர மாநகரத்துடைய நிர்வாகிகளுக்கு கிட்ட நான் எதிர்பார்க்கறது என்ன உங்க ஒன்றியத்துல எல்லாம் கிராமத்துக்கும் போங்க நகரத்தில் உள்ள அத்தனை வார்டுகளுக்கும் போங்க பாருங்க சந்தியுங்க பேசுங்க உங்களை அவங்களுக்கு தெரியணும் உங்களை அவங்களுக்கு தெரியும் நீங்க மாவட்ட செயலாளர் பத்தி கவலைப்படாதீங்க என்னப்பா சரியா இங்க இருக்கிற ஒன்றிய நிர்வாகிகள் நீங்க மாவட்ட செயலாளர் பத்தி கவலையே படாதீங்க ஏன்னா நான் சொல்லிட்டேன் நீங்க தான் ஹீரோ மாவட்ட செயலாளர் தான் வெறும் டைரக்டர் அவங்க ஏன்னா சில மாவட்ட ஹேய் என்ன கேட்காம நீ போக கூடாது எனக்கு சொல்லாம நீ அங்க பண்ணக்கூடாது அதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க நீங்க மட்டும் பண்ணுங்க நான் பாத்துக்கிறேன் சரியா என்னப்பா சரியா தலைய நல்லா தான் ஆட்டேன் ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன் ஒன்றிய நிர்வாகிகள் ஒன்றிய செயலாளர் நீங்கள் தான் நம் கட்சியினுடைய ஹீரோ நம் கட்சியினுடைய அடித்தளம் ஃபவுண்டேஷன் நீங்கள் தான் உங்களை நம்பி தான் கட்சி இருக்கு அந்த வகையில் நீங்கள் அந்த பொறுப்பு நம்ம வச்சிருக்கிறோம்பா நம்மளால தான் இந்த கட்சி இருக்குன்னு அந்த பொறுப்பு உண்மைதான் அது அது அந்த பொறுப்பை நீங்கள் உணர்ந்து பணியாற்றுங்கள் வேகமாக வேலை செய்யுங்கள் கடுமையாக அங்கே உழையுங்கள் இன்னும் ரெண்டு தான் இருக்கு ரெண்டு மாதத்துல இந்த மா சொல்கிற இந்த நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் பூத் ஏஜென்ட் எல்லாம் பண்ணுங்கள் போராட்டம் ரெண்டு போராட்டத்தில் கிராம கிராமமாக போங்க நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நம் நீங்கள் உங்கள் மூலமாக நம் கட்சிக்கும் நம் இயக்கத்திற்கும் நம் அமைப்புக்கும் வர வேண்டும் அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன் அந்த வகையிலே உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்களை புத்தாண்டு வாழ்த்துக்களும் சொல்கிறேன் நான் அதுக்கப்புறம் பொங்கல் வாழ்த்துக்களாக இருக்கு ஆனாலும் அதுக்கு முன்பு இன்னொரு கூட்டம் நம்ம நடத்துவோம் இது வந்து பொதுக்குழு கிடையாது இது வந்து ஒன்றிய நிர்வாகிகளுக்கு கூட்டம் அதை அதை நடத்த போகிறோம் அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் கடுமையாக பணியாற்ற வேண்டும் மீண்டும் நான் சொல்கின்றேன் மற்ற இந்த சிக்கல்களுக்கெல்லாம் சிக்கலே கிடையாது சிக்கலுன்னு எதுவுமே கிடையாது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அதில் சும்மா போய் அங்கே சிவில் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு சிவில் கோர்ட்டில் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் கேஸ் நடக்கும் நம்ம நம்ம சைடில் எல்லாமே வச்சுருக்கிறோம் தெளிவாக இருக்குது சட்ட உ சட்டத்திற்கு உட்பட்ட நம்ம கட்சி விதிகளுக்கு உட்பட்ட அத்துணையும் நம்மிடம் இருக்கிறது அதனால் யாருக்கும் எந்த குழப்பம் வேண்டாம் எந்த தெளிவான இன்னும் சொல்ல போனா அவங்க தான் தப்பு பண்ணியிருக்கிறாங்க அவங்க தான் மாற்றி பண்ணியிருக்கிறாங்க அவங்க தான் கூட்டம் நடத்த என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க நான் இங்கே சொல்ல போகிறதில்ல எல்லாம் வச்சிருக்கிறோம் நம்ம தமிழரசு தெரியும் பாலுக்கு தெரியும் அந்த வகையில் அவங்க நீங்கள் எல்லாம் தெளிவாக இருங்கள் களத்தில் இறங்குங்கள் நாம் வெற்றி பெறுகிறோம் இந்த கொடுங்கோல் ஆட்சி இந்த மக்கள் விரோத ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி ஊழல் ஆட்சி திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் காலம் வந்துவிட்டது அதற்கு உங்களுடைய அத்துணை உழைப்பும் அதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் காரணம் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் நம்ம கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பத்துக்கு காரணம் யாரு இந்த திமுக இந்த திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும் களத்திலே வீழ்த்தி இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி இந்த ஆட்சியை துரத்தி அடிக்க வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற அத்துணை பாட்டாளி சொந்தங்கள் அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் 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 நீங்கள் எல்லோரும் களத்திலே இறங்கி நாம் எல்லோரும் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் நன்றி நன்றி உரை ஒருங்கிணைந்த அமைப்பு செயலாளர் தஷ்ராமூர்த்தி அவர்கள்